வந்து உட்காரு இட்லி சாப்பிடலாம் வா இல்ல இருக்கட்டும் சந்த்ரு மேலதாம இருக்கான் தான் வரான் காலையில எழுந்திரிக்கிறான் இன்னும் சாப்பிட கீழே நீ யாவது போய் பாருமா சரி ஓகே நான் போய் பாக்குறேன் மார்னிங் انا கோவில் கூட்டு போறேன்னு சொன்னேன் அதுக்கும் வரல. எங்க அப்பா வேற ஒரு பக்கம் மாப்பிள பாக்குறன்னு என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தாததுக்கு ஆபீஸ்ல வேற நியூ ப்ராஜெக்ட்ல போட்டு எனக்கு கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லல. பேசாம பேப்பர் போடலாம் போல இருக்கு. என்ன ஒண்ணுமே இல்லையே ஒன்னுமே இல்லையா அதுதான் நானும் சொல்றேன் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா சொல்லு ஏன்னா இப்போ கோயில் போகணும்னா நம்ம ஈவினிங் போலாம் அப்புறம் உங்க அப்பாகிட்ட பேசணும்னா நானும் அம்மாவும் வேணும்னா வந்து பேசுறோம் வேலைக்கு போக புடிச்சா போ புடிகள் எல்லாம் விட்டுரு இங்க வா பக்கத்துல பார்க்க போறாங்க அடிச்சுங்க வா குளிக்கலடி தம் அடிச்சியா அடிக்கலியே அன்னைக்கு என்கிட்ட சொன்னே தம் அடிக்க மாட்டேன் அடிக்கலடி திரும்ப அடிக்கல வா வாயை பண்ணுவியா இந்த பண்ணுவியா பன்னுயா தம்ம எங்க நீ அடிக்குறல நானும் அடிக்கிறேன் என்ன பண்ற லைட்டர் லூஸ் மாதிரி பண்ணது ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜூரிஸ் டு அத நீ சொல்றியா மூஞ்சே என்ன நீ தனியா இருந்தா தம்மடி என்ன வேணா பண்ண ஏக்கர்னா கெட்டு போ இப்ப உனக்கு நான் இருக்கேன்ல நமக்குன்னு ஃபேமிலி இருக்குல்ல உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா சரி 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 ஒரு நிமிஷம் கூடாத Yama தாዬ அடிக்கவே இல்லை சரியா சிரிக்கை சிரியேட்டு கட்டு இதுவா குப்பன் மோத அடி பட்டுச்சு என்ன நீ அழகா இருக்க ஷாம்பு போட்டு குச்சியா துணி சோப்பு உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு என்னடா பண்ணிட்டு இது வந்தம்மா ச இந்த மாதிரி ஒய்ஃப் கிடைச்சா செம்மயா இருக்கும்ல போலமாடா என்ன நீ இன்னும் கிளம்பாம இருக்க கிளம்பலாம் அம்மா எங்க போறோம் நீ தான சொன்ன படத்துக்கு போலான்னு இன்னும் டிக்கெட் கூட புக் பண்ணலையா ஏய் அதனால் எப்பயும் புக் பண்ணி வச்சிரி சும்மா சும்மா பிராங்க் பண்ணி பார்த்தேன் சரி சரி முறைக்காத நான் இப்போ போய் டூ மினிட்ஸ்ல ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் அப்படி அதில் என்ன இருக்கு ரெஸ்ட் ரூம் கூட ஃபோன் எடுத்துட்டு போவியா ஆ எப்படி பாத்ரூம் போகிறதுன்னு யூடியூப்ல பார்க்க போகிறேன் ஊர் டிக்கெட் வேறு புக் பண்ணலையே என்னடா பண்ற உள்ள இவ்ளோ நேரமா ஆ வந்துட்டேன் Dress போடாம அப்படியே வந்திர முடியுமா ஈவினிங் ஷோ கூட்டி போறானே நைட் ஷோக்கு தான் வெளியே வருவ போல எப்ப பாரு லேட் ஒரு பொறுப்பே இல்ல உனக்கு சுத்தமா ஹ்ம் ஏன்டி உனால ஒரு 2 मिनिट्स கூட வெயிட் பண்ண முடியாதா நச நசுன்னு எதுனா உன்னை சொல்லிட்டே இருக்க ஐயோ யோ இப்படி பண்ணா தான் செய்வாங்க ஹ்ம் போகலாமா உன்னலாம் நம்ப முடியாது டிக்கெட் கட்டும் ஹ்ம் நம்ப முடியாதுடா என்னடா வெனஸ்டே புக் பண்ணிருக்க வெனஸ்டே புக் பண்ணத நவசரத்துல புக் பண்ண தெரியுமா சரி சொல்லு வெட்னஸ்டே என்ன ஆமா அதுதான் நானும் சொல்ல வந்தேன் நம்ம நம்ம மீட் பண்ணது வந்து சாட்டர்டே ஏன்டா இப்படி போய் சொல்ற எனக்கு சுத்தமா பிடிக்கல நான் உனக்கு போர் அடிச்சிட்டேன்ல ஏய் ஒரு நிமிஷம் புக் பண்ண தெரியுமா இன்னைக்கு என்ன நாள் சண்டே தேட்டர் இருக்கும் வீக் டே மாட்டாங்க நம்ம பண்ணலாம் போறது உனக்கு காளான் பிடிக்கும்ல பிடிக்கும் பாப்போலாம்